வணக்கம். இன்று 15 வயசுலேருந்து, அதாவது துள்ளி குதிக்கிற வயசுலேருந்து இப்போ என்ன மாதிரி 60, 70, 80 வயசு வரைக்கும் உள்ளவங்க 50, அதாவது இப்போ தற்சமயம் வந்து 15 வயசு பையன் கூட காலையில் சீக்கிரம் எந்திரிக்க மாட்டேங்கிறேன். காரணம் சோர்வு, சோர்வு, சோர்வு. அதாவது புரோட்டீன் சத்து, நல்லா கவனமாக கேளுங்க, புரோட்டீன் சத்து பற்றாக்குறை இருப்பதனால், அதாவது ஃபாஸ்ட் ஃபுட்டு அது இது அப்படின்னு வாய்க்கு ருசியாக சாப்பிட்றதுனால நம்ம உடம்புல புரதச்சத்து, புரோட்டீன் சத்து அதிக அளவு இல்லை. அதனால சோர்வு நம்ம உடம்புல தேங்கிக்கிறது. அப்போ இந்த சோர்வை அடித்து தூக்கி எறிகிறதுக்கு அந்த காலத்தில் முன்னோர்கள் நல்லா பாருங்க, கம்பு, கேழ்வரகு, அதெல்லாம் நான் சொல்ல தேவையில்லை. சிறுதானியங்கள், கேப்பையெல்லாம் ஒரு கேப்பைன்னா உங்களுக்கு கேழ்வரகு, அதாவது கேழ்வரகுன்னு சொல்கிறதா ராகியா புது பேரில் வர்றது எனக்கு ஒன்றும் புரியல. நாங்கள் கேப்பைன்னு கிராமத்தில் கேப்பைன்னு தான் சொல்கிறது. ஸோ அந்த மாதிரி ஒரு கூழை ஒரு கை அப்படி உருண்டையை உருட்டி போட்டுட்டு நீராத்தண்ணியில் போட்டுவிட்டு மறுநாள் காலையில் அதை ஒரு அரைக்கட்டி சாப்பிட்டோம்னு வச்சுங்களேன், வயிறு அப்படியே காற்றடிச்ச பலூன் மாதிரி ஃபுல்லாக வீங்கிக்கிறேன், அப்படியே சுள்ளுன்னு இருக்கேன். அவ்வளவு உடம்புக்கு தெம்பானது. அதே மாதிரி உணவு இப்போதைக்கு எங்கேயுமே இல்லை. ஆனால் இப்போ ஆராய்ச்சி பண்ணி என்ன சொல்கிறாங்கன்னா, மம்பானையில் பழைய கஞ்சியை, அதாவது நைட்டு சாதம் வடிச்சிட்டு சாப்பிட்டுட்டு அதில் தண்ணியை ஊற்றி மம்பானையில் வச்சுட்டு மறுநாள் சாப்பிட்டால் சர்க்கரை நோய் குறைதான். இப்போ ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சிருக்காங்க. இதெல்லாம் ஞானிகள் கண்டுபிடிச்சி உருவாக்கி நம்மளுடைய முன்னோர்கள் சாப்பிட்டது. நம்ம உடம்புக்கு முதல் எதிரி இந்த அலுமினியம். கொடூரமான புற்றுநோய்களை வர வைக்கிறது, எல்லா நோய்களையும் வர வைக்கிறது அலுமினியம். இன்னைக்கு அலுமினியத்தால தான் எல்லாமே சமையல், குக்கர், குக்கர், குக்கர். ஸோ இது நம்ம அந்த சப்ஜெக்டுக்கு போக வேண்டாம். நம்முடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கணும்னா சிறுதானிய வகைகள் எவ்வளவு சாப்பிடணுமோ சாப்பிடுங்க. அதே மாதிரி பயறு வகைகள் முளைக்க வச்சது. இப்போ நான் 2 நாளைக்கு முன்னாடியே இப்போ பாசிப்பயிறு எதாக இருந்தாலும் சரி, முளைக்கக்கூடிய ஆற்றல் உள்ளதை நம்ம வீட்டிலையே ஊற வச்சு அதை முளைக்க வச்சு நம்ம சாப்பிட்டோம்னா இன்னமும் புரோட்டீன் சத்து கூடும். இந்த காணப்பேர்னு ஒன்று இருக்குது, கொள்ளு, சும்மா அப்படியே சாப்பிட்டோம்னு வச்சுங்களேன், நம்மளுக்கு உடம்புல எவ்வளவு ஒபிசிட்டி இருந்தாலும் சரி, நம்ம உடம்பை அப்படியே உருக்கி கொண்டாந்துரும். அதுக்குத்தான் நல்லா பாருங்க, நம்ம உடம்பை இளைக்க வைக்கிறதுக்குன்னே சிறுதானியங்கள், உடம்பை பெருக்க வைக்கிறதுக்கு சிறுதானியங்கள். இந்த மாதிரி உணவுகள் அந்த காலத்தில் நிறையா இருக்கு. புத்தி கூர்மைக்கும் இருக்கு. எது? இந்த பாசிப்பயிர் இருக்குல்ல, இந்த பாசிப்பயிறு முகத்தில் போட்டால் முக அழகை கொடுக்கும். பாசிப்பயிரை அதிகமாக சாப்பிட்டோம்னா நம்ம உடம்புக்கு புத்துணர்ச்சி கிடைக்கும், மூளைக்கு ஒரு நல்ல அறிவு கிடைக்கும். இன்னமும் எவ்வளவோ அடுக்கி அடுக்கி போய்கிட்டே இருக்கலாம். இப்போ நான் பாயிண்டாக வரேன். இது எல்லாம் சாப்பிடுங்கள். இது எல்லாம் சாப்பிட்டாலும் என்னுடைய உடல் இன்னும் தேற மாட்டேங்குது, அப்படியே தான் இருக்கு, உடம்பு சோர்வாக இருக்கு, வயசாகி போச்சு அப்படிங்கிறவங்களுக்கு. அது மட்டும் இல்லை, படிப்பு மக்குங்க, படிப்பு மூளையே வேலை செய்யலை, படிப்பு பூரா ஞாபக சக்தி இல்லை, இந்த மாதிரி இருந்தாலும் புத்துணர்ச்சி தரக்கூடியது, நம்ம உடம்புக்கு நல்ல அறிவாற்றலை கொடுக்கறது இந்த மாதிரி ஓர் மூலிகை என்ன அப்படின்னா, இந்த பாருங்க, இந்த உலகத்திலேயே இதுக்கு மிஞ்சின புரோட்டீன் வேற எதுவுமே இல்லை. சரியா? அப்படிப்பட்ட புரோட்டீன் உச்சி முதல் பாதம் வரை நரம்புகள் அனைத்தும் புத்துணர்ச்சி பெறுவதற்கு இன்றைய தலைப்பு அதே, உச்சி முதல் பாதம் வரை நரம்புகள் புத்துணர்ச்சி பெறுறதுக்கு இது மருந்து அல்ல, உணவுப் பொருள். உலக சுகாதார மையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு உணவுப் பொருள். இந்த பொருளை முடிஞ்ச, அதாவது வெளிப்படையாகவே சொல்லிடுறேன், இது என்ன ஒன்றும் பெரிய இது இல்லை. ஸ்பைருலினா நோட் பண்ணிக்கிறேங்க. ஸ்பைருலினாவை சாப்பிடுங்கள். உங்களுக்கு உச்சியிலேருந்து உள்ளங்கால் வரை எந்தெந்த ஆன்டிபயாட்டிக் எவ்வளவு வேண்டுமோ அவ்வளவையும் இது கொடுக்கும். ஸோ இதை விட ஒரு புரோட்டீன் சத்து வேற எதுலையுமே இல்லை. இப்படிப்பட்ட ஸ்பைருலினா கிடைக்காத பட்சத்தில் உங்களுக்கு மிக மிக குறைந்த விலையில தர்றேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் என்னை நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு மிக குறைந்த விலையில தர்றேன். இந்த உடல் ஆரோக்கியம் பெறுறதுக்கு நீங்கள் இதை சாப்பிட்டு பலன் பெற கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.